மார்க் குறைவா வாங்குற குழந்தைங்களுக்கும் எப்படி படிச்சா நம்மளால நல்ல மார்க் வாங்க முடியும், நல்ல புரிதல் உண்டாகும், சப்ஜெக்ட் நாலேஜ் கான்செப்ட் கிளியர் ஆகும், அதுக்கான சில டிப்ஸ் தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட், ஒரு சாப்டர் இல்ல ஒரு லெசன் நமக்கு புரியலைன்னா ஃபாஸ்ட் ஃபாஸ்டா படிச்சு முடிக்கணும், சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்காம உட்காந்து ஸ்லோவா word by word, letter by letter ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கும் அதுக்கான மீனிங் படிச்சுட்டு மீனிங் புரிஞ்சுட்டு செகண்ட் ஸ்டெப் போங்க. பேரண்ட்டும் கூடவே உட்காந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் அட்டென்ஷன் கொடுத்தா இன்னும் பெட்டர் ஆகும். இந்த டிஸ்லெக்சியா இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்களுக்கு படிக்கிறத, அதாவது புக்கை பார்த்து படிக்கிறதுல டிஃபிகல்ட்டி இருக்கும். அப்ப யாராவது ஒருத்தங்க பேரண்ட் என்ன பண்ணலாம்னா, அந்த பேராகிராஃபை அவங்களுக்காக வாசிச்சு அதை சொன்னோம்னா அவங்களுக்கு கிரகிச்சுக்கிற தன்மை ஈஸியா இருக்கும். ஸோ குழந்தைகளா அவங்களையே படிக்க சொல்ல விடாம கூட நாமளும் உட்காந்து அந்த பேராகிராஃபோட மீனிங் என்ன அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை ஒரு 2-3 தடவை நம்ம வாசிச்சு கொடுத்தோம்னா, கூடவே குழந்தையையும் நம்ம கூட சேர்ந்து வாசிக்க சொன்னோம்னா, ரீட் பண்ண சொன்னோம்னா குழந்தைங்களால அதை டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் குழந்தைங்க கிட்ட சொல்லுங்க, ஃபாஸ்டா படிக்கணுங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்ல, புரிஞ்சு படிக்கணுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். உனக்கு எல்லாமே புரியும், உன்னால எல்லாமே முடியும், உனக்கு எல்லா திறமைகளும் இருக்கு அப்படின்னு குழந்தையுடைய மாரலை, செல்ஃப் எஸ்டீமை நாம தூக்கி விடணும். குழந்தைக்கு இருக்கிற ஈகோவை நம்ம அப்லிஃப்ட் பண்ணணும். அதுக்கு பதிலா உனக்கு ஒண்ணுமே வராது, நீ படிக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல, 2 மாடு வாங்கி தரேன் போய் மேய், இதுதான் காமனா ஊர் நாட்டுல எல்லாரும் பேரண்ட்ஸா இருக்கவங்க குழந்தைங்களுக்கு சொல்றோம். அது தப்பு. குழந்தைங்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டியை புரிஞ்சு அவங்களுக்கு நாம சப்போர்ட்டிவா இருக்கணும். வேர்டை படிக்கிறதுக்கு அவங்களுக்கு சிரமமா இருந்தா அதனுடைய உச்சரிப்பை நீங்க கூடவே இருந்து சொல்லி தரலாம். வேர்ட்ஸை சிலபல்ஸா பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அவங்களுக்கு சொல்லி தரலாம். அப்புறம் குழந்தைகளை சத்தமா வாசிக்க சொல்லலாம். அட்டென்ஷன் டெபிசிட், ஹைப்பர் ஆக்டிவ் இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க, ஸ்பெஷல் சில்ட்ரன்லாம் ஃபோக்கஸ்டா ஒரு இடத்துல உட்கார முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களை என்ன பண்ணலாம்னா, ask them to read louder, சத்தமா படிக்க சொல்லலாம். சத்தமா படிக்கும் பொழுது ஃபோக்கஸ்டா இருக்க முடியும். ஏன்னா டிஸ்லெக்சியா தனியா மட்டும் இல்லாம சில பேருக்கு attention deficit, hyper active problem இதோடையும் சேர்ந்து வரும். அப்புறம் இன்னைக்கு ஒரு சாப்டர் படிக்கணும்னா அதை சிறு சிறு செக்ஷன்ஸா, சிறு சிறு பகுதியா பிரிச்சு one task at a time அப்படி ஸ்லோவா போங்க. ஒரேடியா அப்பா 10 பக்கம் இந்த லெசன் அப்படின்னு நினைச்சாலே பிரமிச்சு போய் உக்காந்துக்கும். அந்த 10 பக்கம் படிக்கிறதுக்கு ஐயோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், தள்ளி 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 போடுவோம். அதுக்கு பதிலா இப்ப 2 பக்கம் படி, அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம விளையாடலாம், அதுக்கப்புறம் திருப்பி படிக்கலாம் அப்படின்ட்டு அந்த 2 பக்கத்தை படிக்கிறதுக்கு நம்ம ஒரு டைம் ஃப்ரேமோ ஒரு டைம் லிமிட்டோ ஃபோக்கஸ்டா படிக்கிறதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணோம்னா குழந்தைக்கும் அது பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் சின்ன சின்ன டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண குழந்தைக்கும் கான்பிடன்ஸ் பூஸ்ட் அப் ஆகும்.
சோ ஒரு ரெண்டு பக்கம் தான் இன்னைக்கு படிக்கிறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு மிச்சத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த ரெண்டு பக்கத்தை படிச்சு முடிக்கும் பொழுது குழந்தை டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டேன்னு ஒரு சந்தோஷம் வரும். அது போல இந்த ஃபுல் லெசனையும் படி, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா போதும், இல்ல அதுக்கப்புறம் நீ டிவி பார்த்தா போதும்னா குழந்தை அந்த ஃபுல் லெசனையே வச்சுக்கிட்டு பேந்த பேந்த தான் முழிக்கும். ஒருவேளை நம்ம சொல்றதெல்லாம் புரிஞ்சு குழந்தை உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து ஃபுல்லா படிச்சாலும் அதுக்கு மென்டலி டயர்ட் ஆயிரும், மென்டல் எக்ஸாஷன் அதிகமாயிரும். அதனால அடுத்த நாள் குழந்தையால கிளாஸ்ல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. சோ படிக்கிற சாப்டர்ஸ லெசன்ஸை பிரிச்சு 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 படிக்க வைங்க. இப்ப நான் சொல்ற டிப்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் மெயினா பாத்தீங்கன்னா children with special needs, special mental needs, அதுதான். So learning difficulty, autism, hyper active, துரு துரு துருன்னு இருக்கிற குழந்தைங்க, கிளாஸ்ல பிலோ ஆவரேஜா பர்ஃபார்ம் பண்ற குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாமான டிப்ஸ் தான். அடுத்த கொஸ்டின் என்னடான்னு பார்த்தா, சார் நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் உட்கார வச்சு படிக்க வச்சோம், ஆனாலும் அவனுக்கு மெமரைஸ் பண்றது கஷ்டமா இருக்கு. ஆமா, நிஜமா கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு கடினமா தான் இருக்கும் மெமரைஸ் பண்றதா, மெமரியில வச்சுக்கிறத. ஸோ அதுக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு விஷுவல் கியூஸ் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு டயக்ராம் தேவைப்படலாம், டேபிள்ஸ் தேவைப்படலாம், கிராஃப் தேவைப்படலாம், கலர்ஸ் தேவைப்படலாம். ஸோ வரைஞ்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. 4 - 2 = 2 அப்படின்னு நம்ம சொல்லி தரத நம்ம என்ன சொல்லலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு 4 பேர் வந்திருக்காங்க, அப்புறம் 2 பேர் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக வெளில போயிருக்காங்க, அப்ப மிச்சம் எத்தனை பேர் இருக்கும் பொழுது குழந்தை அதை உருவகிச்சுக்கும், குழந்தை அதை இமேஜின் பண்ணும். இமேஜின் பண்ணி படிக்கும் பொழுது என்ன ஆகும், 4ல 2 பேர் போயிட்டா 2ங்கிறத ஈஸியா சொல்ல முடியும். அதுக்கு பதில் லெட்டர்ஸ்ல 4 - 2 = 2ன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு 4 எப்படி எழுதுறதும் கஷ்டமா இருக்கும். 4 - 2 உட்காந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ என்ன பண்ணுங்க, கான்செப்சுவலைஸ் the theory. என்ன நீங்க சொல்லி தர போறோமோ அதை உருவகப்படுத்துங்க, அதை குழந்தைய இமேஜின் பண்ணி பார்க்க சொல்லுங்க. சோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கு டேபிள்ஸா டயக்ராம்ஸா நீங்க வரைஞ்சு கொடுங்க. நீங்களும் குழந்தையோட ஒரு குழந்தையா இருந்துதான் உங்க குழந்தைக்கு சொல்லி தர முடியும். டியூஷன் அனுப்பிச்சிட்டா நம்ம கடமை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்க கூடாது. குழந்தைங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை, எஜுகேஷனை make it a lot more memorable, நல்ல ஞாபகப்படுத்துற மாதிரி நினைவுகளா அவங்களுக்கு சொல்லி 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 தரணும். அப்பதான் அவங்க அதை மறக்க மாட்டாங்க. நிறைய விஷுவல் எய்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. அவனுக்கு முக்கியமா நீங்க வாசிச்சு கொடுங்க. ஃபர்ஸ்ட் அந்த லெசனையே நீங்க ரீட் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ரீட் பண்ணுங்க, அப்புறம் அவனுக்கு அதை சொல்லி புரிய வைங்க, கதையாட்டம் சொல்லி புரிய வைங்க, அவனை இமேஜின் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா படிங்க. அப்ப அவனுக்கு எந்தெந்த வார்த்தைகள் டிஃபிகல்ட்டியா இருக்குங்கிறத புரிஞ்சு அதை நீங்க ரெடி பண்ணுங்க. அதை நீங்க அவனுக்கு அந்த வார்த்தையை தனித்தனி எழுத்துக்களா பிரிச்சு தனித்தனி சப்தங்களா பிரிச்சு சொல்லி கொடுங்க. பிளாஷ் கார்ட்ஸ் இப்ப நிறைய வருது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடினா கூட நிறைய விஷுவல் எய்ட்ஸ் எல்லாம் இருக்காது, எப்படி நமக்கு சொல்லி தரணும்னு தெரியாது, மீடியா இருக்காது. ஆனா இப்ப எல்லாமே நமக்கு ஹெல்ப்ல இருக்கு. சில வார்த்தைகள் மட்டும் அவனுக்கு கஷ்டமா இருக்கு, உச்சரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கிறது, அல்லாட்டி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். சோ அந்த வார்த்தைகளுக்கு நம்ம பிக்சரை வச்சு அவனை ரிலேட் பண்ண சொல்லணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முக்கியமான பிளேஸ், இப்ப ஃபத்தேபூர் சிக்ரி அப்படி மாதிரி வந்ததுன்னா அந்த ஃபத்தேபூர் சிக்ரியில இருக்கிற டாம்பு, அதுல இருக்கிற பேலஸ், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவனுக்கு காமிச்சு கொடுக்கணும். அவன் அதை புரிஞ்சுக்குவான். ஏதோ ஒரு கேள்விக்கு ஆன்சர் தஞ்சாவூர்னு வருது, அவன் அதை பைஹார்ட் பண்ண மாட்டேங்கிறான். அது அவனுக்கு எவ்வளவு தூரம் வந்தாலும் அவனுக்கு திக்கிறான் திணறானா, நாம என்ன பண்ணலாம், கூகுள்ல எடுத்து தஞ்சாவூர்ல இருக்கிற டெம்பிள் காமிக்கலாம், தஞ்சாவூர்ல சுத்தி மத்தி இருக்கிற இடங்கள், ரிவர்ஸ், இதெல்லாம் காமிக்கலாம். ஸோ இதெல்லாம் அவனுக்கு காமிக்கும் பொழுது அவனுக்கு அடுத்த தடவை எக்ஸாம்ல ஃபில் இன் the blanks எழுதும் பொழுது அந்த தஞ்சாவூர்ங்கிற வேர்ட் ஞாபகம் இல்லைனாலும் இதெல்லாம் ரிலேட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் அதுல அதை எழுத ட்ரை பண்ணுவான். அப்புறம் டிஸ்லெக்சியால இன்னொரு ப்ராப்ளம் கூட, அவங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கஷ்டம். என்ன பண்ணலாம், அவங்களுடைய புக்ஸ், ரேக்கு இதெல்லாம் நீட்லி ஆர்கனைஸ்டா வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் உட்காந்து படிக்கணுங்கிறத எப்பயுமே ஃபாலோ பண்ணலாம். இதர் தனி ரூம், இல்லாட்டி தனி ரூம் இல்லைன்னா ஒரு தனி பிளேஸ், இல்லாட்டி ஹால்லயே ஒரு ஓரமா அந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு போனாலே படிக்கிறதுக்கு பிரெயின் ஸ்டிமுலேட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி a particular place, a particular time for studies நீங்க அலோகேட் பண்ணணும். நோட்ஸ் நீட்டா எழுதி கொடுக்கலாம், அவனுக்கும் நீங்க சொல்லி தரலாம், கலர் கோடிங் பண்ணலாம். ஒரு லெசனோ சாப்டரோ நமக்கு புரியலைன்னா யூடியூப்லயோ இல்ல ஏதாவது ஒரு மீடியாலயோ அந்த பர்டிகுலர் லெசனை யாரோ ஒருத்தங்க ரீட் பண்ணுவாங்க இல்லையா, யாரோ ஒருத்தங்க சொல்லி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்கறது மூலம் குழந்தையால நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சில நேரம் நம்ம பெற்றோர்கள் அவ்வளோ இன்டெலிஜென்டா இல்லைனாலும், நமக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியலைனாலும் இந்த மாதிரி மீடியாவை சர்ச் பண்ணி அதை நாம போட்டு விட்டோம்னா, நாமளாம் என்ன நினைக்கிறோம், நீட் கோச்சிங் போனா ஜேஇ கோச்சிங் போறப்பதான் இதெல்லாம் ஹெல்ப் ஆகணும். அப்படி இல்லை, சின்ன வயசுல இருந்து கூட மீடியாவோட ஹெல்ப் எடுத்துட்டு அந்த பர்டிகுலர் லெசன்ஸ் கான்செப்ட்ஸ் ஏதாவது கண்டுபிடிச்சீங்கன்னா அதை மீடியால இருந்து பிளே பண்ணி குழந்தையை கேட்க சொல்லலாம். அவங்க லிசனிங் ஸ்கில்ஸ் ஆக்சுவலி டிஸ்லெக்சியால இருக்கிற குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்கும். ரீடிங் ரைட்டிங் கம்மியா இருக்கும், ஆனா லிசனிங் ஸ்கில்ஸ் அதிகமா இருக்கும். பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ஸ் மூலம் குழந்தைக்கு புரிய வைக்கிறது, சொல்லி தரது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைங்க ஈஸியா கிராஸ்ப் பண்ணிக்குவான். ஒரு பிளானர், ஒரு ஷெட்யூலை பிளான் பண்ணி படிக்க சொல்லுங்க. டியூஸ்டே அன்னைக்கு இந்த எக்ஸாம் இருக்கு, டியூஸ்டேக்கு அதுக்குள்ளார இது படிக்கணும், அதை தனித்தனியா பிரிச்சு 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 படிக்க வைங்க. உங்க குழந்தையுடைய கிளாஸ் டீச்சர்ட்டையோ ஹெட் பிரின்சிபல்ட்டையோ நம்ம பேசிட்டு குழந்தைக்கான special health care needs, special mental health நீட்ஸை பத்தி அவங்க கிட்ட ஓப்பனா one on one discuss பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணிட்டு அவனுக்கு தேவைப்பட்டோம்னா யாராவது கூட ஒரு ஷேடோ டீச்சர் கான்செப்ட்ல வச்சுக்கலாம். இல்லாட்டி கேள்வி பதில்கள்ல அவனுக்கு புரியலைன்னா அந்த கேள்வியை யாராவது வாசிச்சு கொடுக்கலாம். சில நேரம் என்ன ஆகும், ஏழாவது எட்டாவது படிக்கும்போது மேத்தமெட்டிக்ஸ் கொஸ்டின்ஸ், எஸ்பெஷலி மேத்தமெட்டிக்ஸும் பிசிக்ஸ், இதுல எல்லாம் என்ன ஆகும்னா நமக்கு கேள்வியே படிச்சாலே புரியாது. இந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதும் சிரமமா இருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணலாம்னா, யாராவது ஒருத்தங்க இதுதான் ஸ்பெஷல் ஹெல்த் நீட்ஸ் இருக்கவங்களுக்கு அந்த டீச்சரோ இல்ல யாரோ ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டரோ கூட இருந்து இதுதான் கேள்வி கேட்கறாங்க, இந்த கான்செப்ட் தான் கேட்கறாங்க அப்படின்னு புரிய வச்சோம்னா குழந்தையால ஈஸியா எழுத முடியும். இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகள், சர்வீசஸ் எல்லாம் இருக்கு. இன்ஃபேக்ட் நாம மெடிக்கல் சர்டிபிகேட் மாதிரி வாங்கி நம்மளுடைய கண்டிஷன் என்னங்கிறத கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஏஜென்சி இல்ல ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல நம்ம வாங்கி கொடுத்தோம்னா ஸ்கூல் அதுக்கான நெசசரி ஹெல்ப்பை நமக்கு டெஃபினெட்லி ஆஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் கன்செஷன்ஸ், ப்ரிவிலேஜஸ் எல்லாம் ஸ்பெஷல் ஹெல்த் சில்ட்ரனுக்கு நிறைய இருக்கு. சிபிஎஸ்சிலையும் சரி, ஸ்டேட் போர்டில் படிக்கிற குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி mental disabilities, difficulties, special needs இருக்குது அப்படின்னு இருந்து அதுக்கான சர்டிபிகேட் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா சில கன்செஷன்ஸ் நிறையவே இருக்கு. உதாரணத்துக்கு மற்ற குழந்தைங்களுக்கு இருக்கிற பாஸ் மார்க்கை விட இவங்களுக்கு சற்று அந்த பாஸ் மார்க் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் ஹவர்ஸ் 3 மணி நேரம் பரீட்சைனா இவங்களுக்கு 3.5 மணி நேரம், 4 மணி நேரம் ஒரு ஸ்பெஷல் அவர் பர்மிஷன் கிடைக்கும். அப்புறம் இவ்வளவு மினிமம் மார்க் இருந்தா பாஸ்ன்ட்டும், செகண்ட் லாங்குவேஜ் ஆர் தேர்ட் லாங்குவேஜ்ல எக்ஸம்ஷன்ஸும், ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸ் எக்ஸப்ஷன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. அதை பத்தியெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு போடுறேன். Stay tuned to our channel. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் நீட்ஸ் யாருக்காவது இருக்குன்னு உங்க ரிலேட்டிவ்ஸ்லயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயோ இருந்தா அவங்களுக்கு அவசியமா ஷேர் பண்ணுங்க.